நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். என் பெயர் ஹரிஷ். நான் இந்தியாவின் ராஜுபேட்டாவைச் சேர்ந்தவன். நான் குடிபோதையில் என் மனைவியை சித்திரவதை செய்தேன். இதனால் நான் பெரும் நிதி சிக்கலை எதிர்கொண்டேன். ஒரு பக்தர் என்னை சத்தியலோகில் உள்ள புனித தங்கப்பாறைக்கு அழைத்துச் சென்றார். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அருள் பெற்ற மாலையை அணிந்தவுடன் அற்புதமாக குடிப்பதை நிறுத்திவிட்டேன். எனக்கு தெரிந்த ஒருவர் பெங்களூரில் காய்கறி வியாபாரம் செய்ய ஆலோசனை கூறினார். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அருளால் எனது வாழ்வாதாரத்திற்கு போதுமான பணம் சம்பாதித்து வருகின்றேன். என் அன்பான மனைவி என்னுடைய நம்ப முடியாத மாற்றத்தைக் கண்டு மகிழ்ந்தாள். என்னுடைய இந்த பெரும் மாற்றத்தைக் கண்டு கிராம மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றனர். இத்தகைய அளப்பரிய அருளுக்காக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.